எங்க டாக்டர் இருக்கார்லா, ஒன்றும் தெரியாது. இங்க பாருங்க, ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சு 1 இயர் ஆகுது. எத்தனை வருஷம் ஆகுது? 1 இயர் ஆகுது. ஒரு பேஷண்ட் கூட வரல. ஏன் தெரியுமா? எங்க டாக்டருக்கு ஊசி போடவே தெரியாது. எக்கு தப்பா குத்தி பாவம், என்ன செய்ய. சரி, இப்போ டாக்டர் வர நேரம் ஆச்சு. இது எங்க டாக்டர் கோட்டு துவைப்பே கிடையாது. ஒரு வருஷமா துவைக்காம தான் இப்படி கிடக்கு. சரி, நம்ம போட்டுக்கிடுவோனே, நம்மளை என்னைக்கு கோட்டை போட்டு பழக. இது என்னது? டண்டா கோப்பா? ஏன் யாருக்கு தெரியும்? இது எப்படியோ தலையில சுத்தி போட்டிருப்பாரு. இப்படிதான் போட்டிருப்பாரு. அப்பா, இப்படிதான் போட்டிருப்பாரு. ஐயாப்பா, டாக்டர் வரலாம். நம்ம நல்லா நம்மளும் ஒரு MBBS படிச்சு இப்படி கால் நீட்டிட்டு உட்காந்துட வேண்டியதான். சம்முன்னு இருக்கு. சோபா, எங்க டாக்டரு சம்பளம் தர மாட்டேக்காரு, ஒண்ணுமே தர மாட்டேக்காரு. நான் எதுக்கு வேலைக்கு வரேன்?
ச்சே, ஹாஸ்பிட்டலை ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு வருஷம் ஆகுது, ஒருத்தரையும் ஆளை காணோம்.
சே,
ஒரு கமௌண்டரை வச்சிருக்கேன், பாத்தீங்களா அவனை?
யாருக்காவது செக் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ பாத்தீங்களா அப்படி உட்காந்துருக்கானா?
ம்
ஏழு ஏழு
யாரு உங்களுக்கு செக் பண்ணணுமா?
ஏழு ஏழு.
டாக்டர் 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 இல்லைங்க, வர மாட்டேங்குது டாக்டர்.
என்ன?
ஒன்றும் இல்லை டாக்டர்,
ஆ
இது துவைச்சிட்டு வந்தேன் வீட்டில் போய்.
சரி சரி.
ஆமாம், வாஷ் பண்ணிட்டு வந்தேன். அதான் மோந்து பார்த்தியா, அப்பா நல்லா இருக்கு டாக்டரு.
ஆ
அதான் போட்டு பார்த்து கொஞ்சம் உட்காந்துருந்தேன்.
போட்டு பார்த்துட்டு இதை போடக்கூடாதுன்னு ஒன்று சொல்லியிருக்கோம்ல,
ஆமாம், ஏன் போடக்கூடாது? சரி விடுங்க.
அதெல்லாம் டாக்டர் படிச்சிருந்தா தான் போடணும்.
இப்போ ஆ
சரி, காலையில் எல்லாத்தையும் தூத்தியா?
ஆ ஆமாம், வருஷ வருஷமாக அதானே எனக்கு வேலை, தூத்துட்டு தான் இருக்கேன்.
ஆ
ஒரு ஆள் வர மாட்டேக்கு.
சரி சரி, காலையில் ஒருத்தரும் வந்தாங்களா வரலையா?
ஆ சொல்லுண்ணே, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு என்னைக்கு பேஷண்ட் வந்தாங்க?
சரி சரி,
நீங்கள் தான் பேஷண்ட் மாதிரி இருக்கீங்க. ஆமாம். ஆ ஆ
யாரு? நான். ஒழுங்கா சேர போடு. ஷோ, உன்ட்ட பேசிட்டு தள்ளு.
சரி, சேரை போடணுமா? இது எத்தனை சேரை இந்தாங்க. சரி, சேரை போட சொன்னி டாக்டர், சேரை போட்டாச்சு.
இல்லை, நீ இப்படி இருக்கிறதுனால தான் ஒருத்தனும் வர மாட்டேங்கான். ஒழுங்கா தூக்கி போடு.
ஒழுங்கா. ஏன்பா என்ன வெயிட்டா?
ஏல உட்காரணும், சேர ஒழுங்கா போடு. ஒரு டாக்டருக்கு ஒரு மரியாதை இல்லை.
ஓ ஓ டாக்டர் மன்னிச்சுங்க, உட்காரு.
சை, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு.
மன்னிச்சு. ஆ உட்காருங்க.
சப்பா
பார்த்து கொஞ்சம் தூசியா இருக்கு.
எப்பா.
எப்படியோ கழுத்துல சுத்திவீர, எப்படியோ போடுங்களா டாக்டர்.
ஏல கொல்ல பாக்கிய என்ன?
ஆ இல்லை இல்லை எப்படி? ஆ டாக்டர் இங்கே பாருங்க, எனக்கு காசு தேவைப்படுது பார்த்துக்கோங்க.
ஆ ஆ சரி,
நீங்கள் பேஷண்ட் ஒருத்தரும் வர மாட்டேங்காங்க, நீங்கள் எனக்கு சம்பளமும் தர மாட்டேங்கிங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் ஒன்று நினச்சிட்டுல இன்னைக்கு வருவான்.
ஆ வருவானா?
சரி, நல்லா நீ வேலையே ஒழுங்கா பார்க்கறது இல்ல, அதான் ஒருத்தனும் வர மாட்டேக்கான்.
ஆ ஆ
இவன் ஒழுங்கா
வேலையே பார்க்குற இல்லையா? வந்து பாருங்க, வாடை அடிக்கா அப்படியே தொடச்சிருக்கேன்.
வேலை பார்க்கானா? இல்ல இல்ல, பிறகு எப்படி வருவான்?
சரி டாக்டரு இங்கே பாருங்க, நான் அப்படியே ரோட் சைடு வந்துட்டு இருந்தேன்.
ஆ சரி. ஆ
இந்த துணி கடையிலலாம் ஆஃபர் போடுதாங்கல்ல, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆஃபர் போடுவோமே.
ஆமா, ஆஃபரா?
ஆமா, என்ன ஆஃபர்னா, ஒரு ஊசி போட்டா இன்னொரு ஊசி இலவசம்.
சரி சொல்லு, என்ன ஆஃபர்னு பார்க்கலாம். ஆ
அதுவும் இன்னொரு ஊசி எங்கனாலும் போட்டுக்கலாம்.
அப்படியா?
ஆமா,
யாராவது வருவானான்னு கேளு. ஆ
அந்த பையனு ஊசி போட, ஒரு ஊசி போட்டா இன்னொரு ஊசி ஃப்ரீடா, வா வா ஊசி போடு வா. டாக்டர் இப்படி போட்டு பாருங்க, கூட்டம் அள்ளும்.
ஆ இங்க பாரு, ஊசினாலே ஒருத்தனும் வரமாட்டான்.
ஆ
எவனாவது வருவானா? ஊசினா யாராவது வருவியா? இங்க பாரு, எல்லாம் ஊசிக்கு பயந்தவங்க.
நீ
அதனால யாரும் ஊசினா ஆஃபர்னா வரமாட்டாங்க.
ஆமா வர மாட்டாங்க. நீங்க ஊசி ஊசி மாதிரி போடணும். இப்படி வச்சு குத்துனீங்கன்னா எங்க வருவான்?
சரி, வேற ஏதாவது ஆஃபர் சொல்லு.
ஆ வேற ஏதாவது ஆஃபரா டாக்டர்?
ஆ
ஆ இப்படி செய்வோம்.
ஆ
அவன் காய்ச்சலுக்குன்னு வருவான், ஃபீவர்னு வருவான்.
சரி. ஆ
நம்ம ஃபீவர் டேப்லெட் கொடுப்போம், அப்படியே வயிற்று வலி டேப்லெட்டை கொடுத்துருவோம்.
சரி, எதுக்கு
போட்டும் கொஞ்சம் ரெண்டு டேப்லெட் சேர்த்தால கொடுத்துருவோம்.
சேர்ந்து? அப்படின்னா அடுத்து வயித்தோலின்னு நான் வரவே மாட்டானே.
டாக்டர் அதெல்லாம் இப்படிலாம் போடணும் டாக்டர். ஒரு ஆஃபர் போடலன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேஷண்ட் வர மாட்டான்.
அதெல்லாம் விடு, நான் ஒரு ஆஃபர் சொல்லுதேன், சரியா?
ஆமாம். ஆ டாக்டர் இன்னைக்கு வர வழியில் அந்த டெக்ஸ்டைலில் ஒரு சாரி வாங்கினா ரெண்டு சாரி ஃப்ரீன்னு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ சப்பா, இவனை வச்சுக்கிட்டு.
என் ஒய்ஃபும் கேட்டுட்டே இருக்கா, எனக்கு ஒரு சாரி வாங்கித்தாங்களே வாங்கித்தாங்களேன்னு.
ஆ அது நீ வாங்கி கொடுக்க வேண்டியதானே,
காசு தாங்களே வாங்கி தரேன்.
காசு தானே, எவனாவது வருவான் வாங்கி தாரேன்.
ஆமாம் சரி, இப்போ என்ன பண்ண?
சரி, நான் ஒரு ஆஃபர் சொல்லுதேன் பாரு. ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அவனுக்கு சரியாயிட்டுனா அவன் நம்மளுக்கு 500 ரூபா தருவான்.
வந்து சரி ஆயிட்டுனா 500 ரூபா வச்சிருக்கீங்களா?
அது
500 இருக்கா டாக்டர்?
200 ரூபா இருக்கு, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
ஆ
இங்கே பேரு அதே இது சரி ஆகலைன்னு நினச்சிக்கோ. ஏன் ஏல அந்த 200 தான் இருக்கு விடு.
ஆ 200 200. ஆ ஆ என்ன செய்ய போகிறோம்?
சரி ஆகலைன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்? 500 ரூபா கொடுக்கணும்னு சொல்லுவோம்.
நீங்கள் கொடுங்க, ஆளை விடுங்க. ஆ ஆ
ஏழு நான் தான் கொடுக்க போகிறேன். சரி, ஆஃபரை எல்லா பக்கமும் ஒட்டிரு, எல்லா பக்கமும்.
ஒட்டிடும்.
ஆ போட்டாச்சா?
சரி டாக்டர். பேஷண்ட் வந்துருவாங்கல்ல?
பேஷண்ட் வரான் பாரு இப்போ எப்படி
எனக்கு இன்னைக்கு சம்பளம் தந்துறியா தர முடியல?
வரட்டு தாரேன்.
ஆ சரி சரி, நான் ஒட்டிடுறேன்.
நம்ம இருக்கிறதுலே சோம்பேறி நம்ம தான். எதையும் எந்த வேலையும் போகிறதில்ல. சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறை வளர்த்து தூங்கி தூங்கி உட்காந்துட்ருக்கோம். இன்றைக்கி எவனை ஏமாத்தலான்னு தெரியல, ஒருத்தரையும் காணோம். அது இந்த படி 4 படி ஏறி வரக்குள்ள மூச்சு வாங்குது. லிஃப்ட் வேறு ஆஃபில் இருக்குது. என்ன பண்ண? சரி, கஷ்டமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு ஏமாத்துக்கு கிடைச்சா இன்றைக்கி வேணாலும் சாப்பிட்லாம். வேலை செஞ்சு சாப்பிட்டா நமக்கு வேர்க்கும், அது நமக்கு கதைக்காகாது. ஏன்னா அது இது ஆஃபர் போட்டிருக்காங்க. எங்கப்பா அவரு 500 ரூபாயா? ஆகா, டே துணிக்கடையில் ஆஃபர் பார்த்துருக்கேன், செருப்பு கடையில் ஆஃபர் பார்த்துருக்கேன், பைக்கு கடையில் கூட ஆஃபர் பார்த்துருக்கேன்டா. முதல் முறையா ஆஸ்பத்திரியில் ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த டாக்டர் எல்லாமே ஏமாளி பண்ணலாம் இருப்பாங்க. நாம போய் ஏமாத்திட்டு வந்துடுவோம். இன்னைக்கு இவங்களை வச்சு தான் நமக்கு சாப்பாடு. நல்லா சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கம் தூக்கிட்டு அதுக்கப்புறம் எவனை ஏமாத்தலாம் பார்க்கலாம். சரியா? இந்த டாக்டர்கிட்ட என்ன சொல்லி ஏமாத்தலாம்? எந்த நோயினாலும் சரி பண்ணிடுவார் போல இருக்கே. ஆ ஐடியா, அதை பண்ணிடுவோமா? அதை சொல்லிடுவோமா? அந்த டாக்டருக்கே தெரியாது. நல்ல ஐடியா சார்.
எங்க பிச்சை யாரும் போடலை.
சார்
ஆ வாங்க வாங்க.
சார் இங்கே வைக்கோல் இருக்காங்களா?
ஆ என்னது?
வைக்கோல் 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 சார் இருக்காங்களா? ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்.
வைக்கோல் சார் அங்கே கீழே இருப்பாங்க, நாங்கள் டாக்டர்.
ஓ, நீங்கள் டாக்டர் சாரோ? நான் வைக்கோல் சார் நினச்சேன்.
டாக்டர், அவன் டாக்டர் தான் வைக்கோல் வைக்கோலுங்க.
ஏல
சார் சார்
என்ன பிரச்சனை உனக்கு? ஆ
பார்த்தாலே தெரில, உடம்பு பூரா பிரச்சனை தான்.
நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு டாக்டர்.
ஆ
எதை சாப்பிட்டாலும் டேஸ்டே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
நல்லா சாப்பிட்டேன். அப்படியா?
நானும் மீனை சாப்பிட்டு பார்க்கேன், கறியை சாப்பிட்டு பார்க்கேன், பரோட்டா சாப்பிட்டு பார்க்கேன், ஒரு டேஸ்ட்டும் வாயில தெரிய மாட்டேங்குது.
2 அப்பம் சாப்பிட்டா டேஸ்ட்டு தெரியும், 10 அப்பம் தின்னா எப்படி தெரியும்?
டேஸ்ட் இல்லாமல் தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
சரி சரி,
இந்த ஆப்பத்தில் வருமா அதில் வருமான்னு பார்க்குறேன், டேஸ்டே தெரியல,
காலையில் கீழே உள்ள குழம்பு பூரும் காலி பண்ணிட்டாவோ, சாப்பிட்றதுக்கு யாருக்கும் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அங்கே இருக்கு.
சுவையே தெரியல.
சரி, உனக்கு சுவதானே தெரியல, இங்கே உட்காரு, வா வா உட்காரு.
ஆமாம்
பார்த்து உடஞ்சிரும்.
கமன்றே இங்கே வா.
பார்த்து. ஆ இங்க வா, இங்க வா அண்ணே.
ஆ
உன்னை ஏ ஒன்னதான் தூங்காத காலையில.
ஆ டாக்டர் சொல்லுங்க. ஆ
ஒன்றும் இல்லை.
டாக்டர் டாக்டர்,
ஆ
எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் சரியாகலாட்டினா 500 ரூபா தந்துருவீங்களா?
உனக்கு கண்டிப்பா 500 ரூபா ட்ரீட்.
500 ரூபா இல்லை, கன்ஃபார்ம் மேலே நீங்களாம் கண்டிப்பாக.
ஏழு ஏழு சொல்லாத.
ஆ 500 ரூபா.
500 ரூபா
ஆமாம்.
சரி, அந்த 10ஆம் நம்பர் டானிக் எட்டு வா போ.
ஆ 10ஆம் நம்பர் அதுதான்
10ஆம் நம்பரா? ஏதோ டானிக்க குடிக்க போறாரு, கண்டிப்பா சரியாகாது.
இரு இரு, நான் வாரேன். டானிக் ஊத்ததுக்கு நான் வந்தாதான் சரிப்பட்டு வருவோம். இங்க வா.
டாக்டர்.
ஆ இங்க வா, அவனை பிடி, நல்லா
இந்தாங்க 10ஆம் நம்பர்.
டாக்டர் டாக்டர் கசக்குமா?
பிடி. தலை தலை நல்லா பிடி, விட்டுறாத. பிடி, கண்ணாடி கலை துறப்படு. ஆ நல்லா இங்க பாரு, ஊத்துவோம், கத்தக்கூடாது, சரியா?
ஆ ஆ சரிங்க
ஆ
ஆ ஐயா மைக்கு. ஆ ஆ தெளிவா இருக்கும்.
ஆ தெளிவா இருக்கும். நான் பிடி.
டாக்டர்.
ஆ
ஏதோ டானிக் குடிப்பீங்கன்னு பார்த்தா பெட்ரோல் வாயில ஊத்துறீங்க.
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
எனக்கு சுவ தெரியலன்னு சொன்ன. சுவ தெரிஞ்சுதா தெரியலையா?
ஆமா பெட்ரோலு.
திருட்டுக்கார பையில
தெரிஞ்சுதா தெரியலையா?
ஆமா டாக்டர் பெட்ரோலு தெரிஞ்சிருச்சு.
சொல்லு, அது என்னது? தெரிஞ்சிட்டலா? எடு 500 எடு.
டேஸ்டே தெரியல, பெட்ரோல் மட்டும் தெரியுதோ?
ஆ ஏ MBBS படிச்சிருக்கு,
ஐயோ,
ஆ MBBS சும்மா கிடையாது.
சும்மா இல்ல. எடு 500,
ஏமாத்தலாம் பார்த்தா நான் ஏமாந்து போயிட்டேனே.
வாரம் வாரம்
எடு 500. ஆ எங்க வந்து யாருக்கிட்ட?
கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ஏமாத்தி ஏமாத்தி சம்பாரிச்சது.
டாக்டர் இல்லை, நான் தான் வாங்குவேன்.
அவர் தான் சரி பண்ணாரு.
ஏழுங்கத்தா அங்கத்தா. ஆ 10 மாசமா சம்பளமே இல்லை, இன்னைக்கு தான் வந்திருக்கு.
500 ரூபாய் ஏமாத்தி எப்படியா சம்பாதிக்கலாம் பார்த்தா தோத்து போயிட்டேனே. விட்டதை பிடிச்சிடுவோமா? இப்போ எனக்கு ஒரு ஐடியா. இந்த வியாதி அவர் சரி பண்ண முடியாது. எனக்கு ஐடியா வந்துருச்சு.
இங்க பாரு,
இப்போ ஜெயிச்சே ஆகணும். இந்த 500 ரூபாய 2000 ரூபாய் ஆக்கியே தீரணும். டாக்டர் சார்,
யாரு?
யாரு
நீங்க தான் நல்ல டாக்டர்.
அவனே தான்
சொன்னேன்ல வருவான், எப்படியும் அவன் இங்க தான் வந்து ஆவான்னு தெரியும்.
வருவா. என்ன
டாக்டர் சார், டாக்டர் சார், என்னமோ சொல்ல வந்தானே.
ஆ சொல்லுங்க. ஆ
யோசிங்க யோசிங்க.
டாக்டர் சார், நேற்று மறந்து போச்சு.
ஆ சரி,
டாக்டர், இந்த மாதிரி எல்லாமே எனக்கு மறந்து போகுது டாக்டர்.
மறந்து போதா?
பெரிய மறதியா இருக்கு டாக்டர்.
ஓ பெரிய மறதி.
ஆமா
இங்க உட்காருங்க.
இதுக்கும் டாக்டர்
கமாண்டரே
டாக்டர், 500 ரூபா
எஸ்
500 ரூபா தந்துருவோம்,
500 சுவார் 500 ரூபா.
தந்துருவீங்கல்ல?
தந்துருவோம். மறதி தானே,
மறந்து மறந்து போகுது டாக்டர்.
அவ்வளோதானே.
நேற்று உங்களை பார்த்தது கூட மறந்துட்டேன்.
கமாண்டர்
டைலாக சொல்ல விடுங்க.
இருங்க,
ஆ
ஆ
எல்லாம் மறந்துடும்.
ஆமாம், ஒரே மருந்து எல்லாமே.
ஆனா இப்போ ஒரே மருந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். கமாண்டரே ஏ டைலாக்க சொல்லுங்கய்யா.
கமாண்டர் ஆ
கமோன்றே, அந்த 10ஆம் நம்பர் டானிக்கேடு
எஸ்,
10 நம்பரா டாக்டர்? அது பெட்ரோலு
எப்படி நான் வந்துட்டா? எடு 500.
500 ஏடு.
எங்க வந்து
எல்லாம் மறந்துட்டுங்க. பெட்ரோல் மட்டும் ஞாபகமா இருக்கும்.
எப்படி உனக்கு ஞாபகம் வந்துச்சு?
வந்துருச்சு டாக்டர்.
வந்துட்டா எடு 500,
ஐயோ, இப்பவும் நமக்கு தான் முடியலையே,
எடு 500ங்க.
கஷ்டப்பட்டு
மறக்கும் மாமலா இவனுக்கு மறக்கும்.
பெட்ரோல் வேண்டாம், கொண்டு போ, தூரமாக கொண்டு போ.
ஆ
போச்சு, இந்த தடவையும் காசு போச்சு.
ஏ இங்க கூடு, உனக்கு போகும்போது 1 ரூபா தாரேன் சரியா?
ஒரு ரூபா.
ஏமா
இங்க பாரு, மறுபடியும் வருவான்
ஆ மறுபடியும் டாக்டர் வரமாட்டான் டாக்டர், இனிமே போயிடும்.
எப்படியாச்சும் ஏமாத்தி
வருவான் பாரேன்.
காசு சம்பாதிக்கலாம் பார்த்தா நம்மகிட்ட இருக்கிற காசெல்லாம் போகுதே. என்ன ஐடியா பண்ணி ஏமாத்தி காசு வாங்கலாம்? எந்த வியாதி பண்ணாலும் சரி பண்ணிடுறாரே. சூப்பர் ஐடியா, அதை பண்ணிடுவோமா? இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கண்ணு தெரியாத வாய்ப்போம். ஏற்கனவே கண்ணாடி வேறு கழட்டிட்டாங்க, சும்மாவே கண்ணு தெரியாது. ஆக்டாக பண்ணுவோம். சார், இது போஸ்ட் ஆஃபீஸா?
ஆ இல்லை பெட்ரோல் பங்கு.
இது போஸ்ட் ஆஃபீஸா சார்? பெட்ரோல் பங்கா சார்? என் வண்டியில் நான் நடந்து போகிறதே கஷ்டமாக இருக்குது. நான் டாக்டரை பார்க்கணும்.
சரி, அதை ஒழுங்கா சொல்ல வேண்டியதானே.
டாக்டர் எங்கே இருக்கீங்க
இங்கே தான் இருக்கும்.
இந்த தான் இருக்காரு
சார்? டாக்டர் சார், இந்த எனக்கு ரெண்டு கண்ணு தெரிய மாட்டேங்குது சார்.
சொல்லுங்க. ஆ உனக்கு 2 கண்ணு தெரியல.
ஆமாம் சார், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது சார். கையோ
டாக்டர். இது என்ன புதுசா இருக்கு?
உண்மையிலே கண்ணு தெரியல போல நினைக்கேன்.
500 ரூபா அவனு தானா?
சார், காலைல வலிக்குது சார், கொஞ்சம் ரொம்ப தூரமாக நடந்து வந்துட்டேன் சார்.
சரி இங்க வா உட்காரு.
உட்காந்துக்கிறேன் சார். சார் எங்கே சார் உட்காரணும்?
இன்னைக்கு அவ்வளோதான் நினைக்கேன். ஏ ஏ இங்க இங்க கீழே வந்துடாத, இங்க உட்காரு. ஆ
விழுந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைகள் பாவம்.
இன்னைக்கு அவ்வளோதான் நினைக்கேன்.
ஆ
காசை கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட வேண்டியதான், கொடுத்துட வேண்டியதான்.
சரி. அவன் வந்து
ம் கொடுத்துருங்க டாக்டர்.
நாங்கள்
சார் எதுக்கு சார் காசு தரீங்க?
இல்லை எங்களால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. என்னங்க
சரிங்க சார். ஓ, ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியலன்னு நீங்கள் 500 தரேன்னு சொன்னீங்களா சார்?
ஆமாம் 500 இந்தாங்க,
அதுக்கு தான்.
எப்படி ஏமாத்திட்டோம்
பிடிங்க, கொடுங்க டாக்டர்.
என்ன ஆ
சார்? ஆ கொடுங்க. ஆ எங்க ஆ
என்ன சப்பா
500 200 கொடுத்துருக்காரு டாக்டர் சார். இது 200 ரூபா.
அட
அடி அல்ல.
கண்ணே தெரியலன்னு சொல்லிட்டு 200 ரூபாவாம்.
இங்க வா இங்க வா. உனக்கு இதே சோழியா போச்சுன்னா ஏமாத்துறேன்னா நீ?
ஆமா
சார்.
இது தெரிஞ்சுதா எவ்வளவு?
200 ரூபா.
இப்ப கண்ணு தெரியலையே உனக்கு?
தெரியுது.
தெரியுதுல்ல?
ஆமாம்.
இனிமே யாரையும் நீ ஏமாத்த கூடாது, சரியா? போங்க.
நாங்கள் 500 ரூபா ஃபீஸ்.
வச்சு போட்டு போ.
இப்படியே தோத்து போ.
இன்னும் எவனாவது வருவான். வேற யாராவது வரீங்களா? ஒருத்தர் வரலையா? சரி, காசு நிறைய வந்துட்டு இங்க வா, உனக்கு ஒரு ரூபா தாரேன் நல்லா. இல்ல நாளைக்கு வாங்கிடுதியா?
என்ன?
சரி.